முருகப்பெருமானுக்கு 48 நாள் 21 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த 6 நாள்ல நம்ம முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானை 6 முகன் என்று கூறுவது உண்டு. அவருக்கு 6 முகங்கள் இருப்பதினால் அந்த பெயர் வந்தது. அதனால தான் முருகப்பெருமானுக்கு 6 என்ற எண் மிகவும் உகந்த எண்ணாக சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுக்குரிய தைப்பூச விரதம் நெருங்கி வருகிறது. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு 48 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து பழனிக்கு சென்று பழனி தண்டாயுதபாணியை வழிபாடு செய்வார்கள். 48 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த 6 நாட்கள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே முருகப்பெருமானின் அருளை நம்மால் பெற முடியும். அந்த 6 நாட்கள் விரத முறை எப்படி என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். விரதம் இருப்பது என்பது இறைவனின் அருளை பெறுவதற்குரிய வழிமுறைதான். இதன் மூலம் நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக திகழும் என்று அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வேண்டுதல், ஆசைகள் என்று இருக்கும். அது நிறைவேற வேண்டும் என்னும் பட்சத்தில் இறைவனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். அப்படி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் தான் இந்த தைப்பூசம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம் தைப்பூசம் என்று சொல்றோம். இந்த வருடம் தைப்பூசம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருது இல்லையா? தைப்பூசத்தை முன்னிட்டு அனைத்து முருகன் ஆலயங்களிலும் கொடியேற்றம் என்பது நடைபெறும். தைப்பூச நாளன்று திருவிழா போல் கோலாகலமாக கொண்டாடப்படும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். இந்த தைப்பூச விரதத்தை 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 9 நாட்கள் அல்லது தைப்பூச நாளன்று மட்டும் விரதம் இருப்பது. அதுபோல முருகப்பெருமானுக்கு உகந்த 6 நாட்கள் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இப்படி 6 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி தொடங்க வேண்டும். அன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது என்பதால் அது கூடுதல் பலனை தரும். அன்றைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனின் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு வாசனை மிகுந்த மலர்களை சாற்றி அவருக்கு முன்பாக ஒரே ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு வாசனை மிகுந்த சாம்பிராணி, ஊதுபத்தி போன்றவற்றை காட்டி தங்கள் வீட்டில் என்ன இருக்கிறதோ அதை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். பால், பழம், பேரிச்சம்பழம், கற்கண்டு உங்ககிட்ட எது இருக்கிறதோ அதை வைத்து முருகப்பெருமானின் மந்திரமான சரவணபவ என்னும் மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இது போல மாலை நேரத்திலும் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இந்த 6 நாட்களும் உடல் நலம் சீராக இருப்பவர்கள் ஒரு வேளை மட்டும் உணவை எடுத்துக்கொண்டு மீத நேரத்தில் விரதம் இருக்கலாம். சற்று உடல் நலத்தில் பாதிப்புகள் இருக்கிறது என்று நினைப்பவர்கள் ஒரு முறை மட்டும் சாப்பிடாமல் மீதம் இருக்கக்கூடிய 2 வேளைகளும் எளிமையான உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம்.
இந்த விரத நாள்ல முருகப்பெருமானின் மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். யாரிடமும் கோபப்படக்கூடாது, எந்தவித வார்த்தையும் தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது, அசைவம் சுத்தமா சாப்பிடக்கூடாது. முடிந்தால் காலையிலும் மாலையிலும் கந்தசஷ்டி கவசம் இருமுறை பாராயணம் செய்யலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் மனதை ஈடுபடுத்தி முருகப்பெருமானை தொடர்ச்சியாக நினைக்க வேண்டும். தைப்பூச நாள் வரை இந்த முறையில் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் விரைவிலேயே நம்முடைய வேண்டுதல் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். அனைத்து முருகன் ஆலயங்களிலும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு 6 நாட்கள் இந்த முறையில் எளிமையான விரதம் நீங்க இருந்து பாருங்க. கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும். இந்த 6 நாட்கள் உங்களால் வெற்றிலை தீபம் ஏற்ற முடியும்னா வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அல்லது நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய நாள்லையும் தைப்பூச நாள்லையும் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். உங்ககிட்ட முருகப்பெருமானின் வேலோ அல்லது விக்கிரகமோ இருந்துச்சுன்னா அதற்கு நீங்கள் அபிஷேகம் செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டலாம். தினமும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேலிற்கு ஏதாவது ஒரு பொருள் வைத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். பால் அபிஷேகம் செய்யலாம், பன்னீர் அபிஷேகம் செய்யலாம். உங்களால் என்ன அபிஷேகம் செய்ய முடியுமோ அந்த அபிஷேகங்கள் செய்யலாம். காலையிலும் மாலையிலும் செய்ய முடிந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.